போதைப்பொருள் அச்சுறுத்தலை இந்த நாட்டிலிருந்து ஒழிக்கும் முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபை மூன்றாவது தடவையாக ஜனாதிபதி தலைமையில் கூடியது. நாட்டின் எதிர்கால சந்ததியினரை இந்த பேரழிவிலிருந்து மீட்டெடுக்க அனைவரும் பொறுப்புகளை நிறைவேற்றுவோம், ஜனாதிபதி அழைப்பு. நாட்டின் பௌதிக வளர்ச்சியை போன்று சமூகத்தின் நலன் மற்றும் ஸ்திரத்தன்மை மிகவும் முக்கியம் என்றும் தேசிய பேரழிவாக மாறியுள்ள போதைப்பொருள் அச்சுறுத்தலை இந்த நாட்டிலிருந்து ஒழித்து நாட்டின் எதிர்கால சந்ததியினரை இந்த அழிவிலிருந்து மீட்டெடுக்க அனைவரும் தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும் என்று ஜனாதிபதி Anura kumara Dissanayaka வலியுறுத்தினார். தேசிய பேரழிவாக மாறியுள்ள போதைப்பொருள் அச்சுறுத்தலை இந்த நாட்டிலிருந்து ஒழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபையின் மூன்றாவது அமர்வு மூன்று நிகாயாக்களின் மகா சங்கத்தினர் உள்ளிட்ட மத தலைவர்களின் பங்கேற்போடு ஆறாம் திகதி முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போது ஜனாதிபதி Anura kumara Dissanayaka இவ்வாறு தெரிவித்தார். நாடு முழுவதும் போதைப்பொருள் விநியோகத்தை ஒழித்தல், சோதனை நடவடிக்கைகளை விரிவுபடுத்தல், இதற்கு அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வு அளித்தல், போதைப்பொருள் பயன்பாட்டை தடுப்பதை நோக்கமாக கொண்ட வேலை திட்டங்களை செயல்படுத்துதல் மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிராக சமூகத்தை வலுப்படுத்துதல் உள்ளிட்ட பன்முக அணுகுமுறையின் மூலம் நாட்டில் பரவலாக உள்ள போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்கும் நோக்கத்துடன் போதைப்பொருள் அற்ற நாடு மகிழ்ச்சியான நாளை என்ற துணைப்பொருளின் கீழ் அகன்று செல் முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. போதைப்பொருள் வர்த்தகர்கள் மற்றும் விநியோகஸ்தர்களுக்கு எதிராக பாரிய சமூக தாக்கத்தையும் அழுத்தத்தையும் ஏற்படுத்தவும் போதைப்பொருள் பயன்படுத்துபவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்கவும் அரசாங்கம், பாதுகாப்பு பிரிவுகள், சிவில் அமைப்புகள் மற்றும் அனைத்து பிரஜைகளையும் ஒன்றிணைத்து ஒரு தேசிய முன்னணியாக இது செயற்படுகிறது. போதைப்பொருள் தொடர்பாக தற்போது இடம்பெறும் சோதனை நடவடிக்கைகள், கைதுகள் மற்றும் புனர்வாழ்வு செயற்பாட்டின் முன்னேற்றம் குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் இதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படும் அனைத்து நிறுவனங்கள், அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஜனாதிபதி தனது நன்றியை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று ஒன் ஐந்து வரையிலான ஒரு வருட காலப்பகுதியில் ஆயிரத்து எண்ணூற்றி இருபத்து ஒன்று தசம் ஒன்று ஏழு நாலு ஹெரோ கிலோகிராம் ஹெரோயின், மூவாயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஐந்து தசம் ஏழு ஒன்று கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள், பதினேழாயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது தசம் மூன்று ஏழு ஏழு கிலோகிராம் கஞ்சா, முப்பத்து எட்டு தசம் ஒன்பது ஐந்து எட்டு கிலோகிராம் கொக்கையின் மற்றும் நான்காயிரத்து நாற்பத்தி ஒன்பது கிலோகிராம் போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
கடந்த கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்டபடி கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை உடனடியாக அழிப்பது தொடர்பான புதிய சட்டங்களை வகுப்பதற்கான பணிகளின் முன்னேற்றம் குறித்து குழுவின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டதுடன் அந்த நடவடிக்கைகளை விரிவுபடுத்துமாறு ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட பிரிவினருக்கு அறிவுறுத்தினார். தற்போது கைப்பற்றப்பட்டுள்ள போதைப் பொருட்களை அழிப்பது தொடர்பான முன்னேற்றம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. போதைக்கு அடிமையானவர்களின் சமூக தகவல்களை கண்டறிவதன் அவசியம் மற்றும் அது தொடர்பான தரவுகளை சேகரிக்க கணக்கெடுப்பை நடத்துவது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. இந்த தேசிய வேலை திட்டத்தை பரவலாக செயல்படுத்துவதற்காக கல்வி நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் கலைத்துறையில் செயற்படும் அமைப்புகள் உட்பட அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைக்கும் ஒரு வலுவான பொறிமுறையை உருவாக்குவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. மேலும் கிராமத்திற்கும் மத வழிபாட்டு தலங்களுக்கும் இடையிலான தொடர்பை பயன்படுத்தி மத தலைவர்களின் பங்கேற்புடன் பொது விழிப்புணர்வு திட்டங்களை செயல்படுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. மல்வத்து தரப்பின் அனுநாயக்க வணக்கத்துக்குரிய நியங்கொட விஜித்த ஸ்ரீ, அஸ்கிரி தரப்பின் அனுநாயக்க வணக்கத்துக்குரிய நாரம்பராவே ஆனந்த, ராமான்ய மகா நிகாயவின் அனுநாயக்க வணக்கத்துக்குரிய பலபட குணசிறி உள்ளிட்ட ஏராளமான மகா சங்கத்தினர் கலந்து கொண்டனர். மத தலைவர்கள், பொதுமக்கள், பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக்க சனத் குமாநாயக்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரேஷன் கமகே, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்த ஆகியோர் உட்பட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.